Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ப்ளவுஸோட back part வந்து எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு எடுத்துக்கிறது வந்து லைனிங் பீஸ் தான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இவங்க வந்து லைனிங் blouse ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே லைனிங் பீஸில் தான் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறமா தான் மெயின் பீஸில் வச்சு கட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் கூட நம்ம வந்து லைனிங்லேயே கரெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ப்ளவுஸுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவோம். ப்ளவுஸோட சுற்றளவுலேருந்து ஒரு 4 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு துணியை மட்டும் மடித்து போட்டுக்குங்க. ஸோ எப்படி மடித்து போடணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா ஃபோல்டிங் பக்கம் வந்து நம்ம சைடாகவும் ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடாகவும் இருக்கணும். முக்கியமாக பேக் பார்ட்டுக்கு. ஸோ பேக் ஓப்பன் வச்சு blouse போடுறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து ஓப்பன் சைட் கூட வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். பட் நம்ம வந்து back part போடல, ஃப்ரண்ட் பார்ட்டில் இருக்கிற ஃப்ரண்ட் டூக்கு வர மாதிரி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் ஒரு கலர் வச்சுருந்தேன் இல்லையா, அது மார்க் பண்ணது சரியாக தெரியல. ஸோ நான் ஒரே டைமில் ஒரே ப்ளவுஸை ரெண்டு ரெண்டு blouse கட் பண்ண போகிறேன். அதனால் மேலே ஒரு பீஸும் கீழே ஒரு பீஸும் வச்சு கட் பண்ணுறேன். அது இந்த blouse வந்து ஆஷ் கலர் blouse கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம கிளியராக தெரியும். இப்போ வந்து நம்மளோட ப்ளவுஸோட உயரம் வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வந்து ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டுக்கு நம்ம விடணும். சம்டைம்ஸ் வந்து இந்த உயரம் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டுக்கு நம்ம விடாமல் இடுப்பில் நம்ம மார்க் பண்ணோம்ல, அதிலேருந்தே நம்ம கரெக்ட் பண்ணி தைப்பாங்க. அப்போ என்ன ஆகும் பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட உயரம் கம்மியாகும். நம்ம ப்ளவுஸோட உயரத்தை கரெக்டாக மார்க் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா ஷோல்டருக்கு தனியாக தையல் விடணும். ஸோ இப்போ ப்ளவுஸோட கழுத்தோட இறக்கம் நம்ம எவ்வளோ வைக்கிறதுன்னு பார்ப்போம். எப்பயுமே நான் வந்து ப்ளவுஸை சென்டராக மடிச்சுட்டு அந்த சென்டரோட உயரம் எவ்வளோ வருதோ அதை தான் நான் வந்து மார்க் பண்ணுவேன். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே வச்சுட்டு இப்போ நீங்கள் மார்க் பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்க ப்ளவுஸோட கழுத்தோட அகலமும் வந்துடும், அட் the same times ப்ளவுஸோட கழுத்து இறக்கமும் வந்துடும். ஸோ அளவு ப்ளவுஸை வச்சு இப்படி தான் சிம்பிளாக நீங்கள் கட் பண்ணலாம். அடுத்தது ஷோல்ட்ரு மார்க்கிங்கு. இப்போ இதை வந்து எவ்வளோ அளவுக்கு இவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட மார்பு சுற்றளவை நம்ம வந்து டிவைட் பண்ணி போட்டோம் அப்படின்னா 5.5 வந்தது. அவ்வளோதான் இவங்களும் வந்து மொத்த ஷோல்டர் அளவையும் வச்சுருக்காங்க. இதில் நெக்கோட பாயிண்ட் மட்டும் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சஸ் வந்து வச்சுருந்தாங்க. அடுத்தது இது என்ன மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோலோட டெப்த்து. இவங்க ஆம்கோலோட டெப்த்து வந்து சைஸ் வந்து 44 சைஸ் அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து ஆம்கோலோட டெப்த் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு வந்து நான் அவங்களுக்கு வந்து வச்சுருக்கேன். ஆம்கோலோட உயரம் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து கழுத்தோட உயரம் இவங்களுக்கு வந்து எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ் வந்து வச்சுருக்கேன். இவங்க வந்து நாட் வச்சு தான் போடுவாங்க. அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு நம்ம நாட்டு வைக்காமல் இருந்தாலும் ஷோல்டர் அந்த அளவுக்கு ஃபால் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களோட ப்ளவுஸ்க்கு வந்து இவங்க அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். அதனால் ஷோல்டரும் அவங்களுக்கு ஃபால் ஆகாது. இப்போ ஆம்கோலோட அந்த இடத்துல வளைவு வரையும் இல்லையா, அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி வளைவாக வரைஞ்சிக்கிங்க. உங்ககிட்ட ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்தது அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் ஃப்ரீ ஹேண்ட்ஸாக தான் நான் வரைஞ்சேன். இந்த 2 இன்ச் எதுக்காக மார்க் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம ஷோல்டர்லேருந்து கை ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த முட்டி வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஒரு 2 இன்ச் அளவுக்கு கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் தான் வளைஞ்சி கொடுக்கும். அதனால தான் நான் வந்து அந்த 2 இன்ச்சில் இருந்து தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். ஒரு சிலவங்க மேலேருந்தே அப்படியே கர்வாக வரைஞ்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வரையாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி ஃப்ளீட் வராமல் இருக்கும் கை ஜாயின் பண்ணும்போது. இவங்களுக்கு டைமண்ட் நெக் தான் நான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். 2 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்துருந்தேன். இந்த டாட் டாட்டாக புள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தையலுக்கான அளவு. இந்த தையலுக்கான அளவு நம்ம வரையாமல் அப்படியே மார்க் பண்ண ஒட்டவே நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்ம தைச்சிட்டு திருப்பும்போது இவங்களோட அளவுகள் எல்லாமே மார்க் வந்து தனியாக தெரியும். அதை தனியாக வந்து அளவுகள் வந்து பெருசாகும். அதனால் வந்துட்டு இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம எப்பயுமே வந்து தையலுக்கான அளவும் சரியாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ணுங்கள். இவ்வளோதாங்க ப்ளவுஸோட back part. இது கீழே ஏன் வரைகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முதுகுக்கிட்ட ஒரு டாட் வரையும் இல்லையா, அது ஒரு 1 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வரைஞ்சிக்கங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து back part. அளவு ப்ளவுஸை வச்சுட்டு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம மார்க் பண்ண போகிறோம். கையோட சுற்றளவு நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இது மாதிரி ஸ்லீவை திருப்பி போட்டுட்டு இவங்க தையலோட எண்டு எந்த இடத்துல இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இவங்களோட அளவு எவ்வளோ வந்திருக்கோ இதை இப்படி தான் மார்க் பண்ணணும். குறுக்கால வச்சுலாம் மார்க் பண்ணக்கூடாது. இப்படி டேப் வச்சு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கியும். இவங்களுக்கு 9.2 பாயிண்ட் வந்தது. ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து இவங்க மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. இந்த கோட்டுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து 2 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். அரை இன்ச்சு வந்து நம்மளுக்கு வந்து இடுப்பு டாட் பிடிக்கிறதுக்கு, அடுத்தது இவங்களுக்கோட துணி எக்ஸஸாக விடுறதுக்காக நம்மளுக்கு இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு துணி இருந்தால் போதும். ஸோ நான் இப்போ வந்து ஃபுல்லாகவே மார்க் பண்ணிட்டேன். இது அப்படியே வரைஞ்சதை ஃபுல்லாக நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து எந்த இடத்துல தையல் வந்து நம்மளுக்கு தேவைப்படும்தோ அந்த இடத்துக்கு துணி விட்டு கட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல தான் நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து தைக்கும்போது நம்ம கரெக்டாக அளவு மார்க் பண்ணியிருந்தோம், அது கரெக்டாக வந்து அந்த அளவு சரியாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 1st time என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது கூடவே ஒரு ஹைப்புன்னு ஒரு பட்டன் வந்ததுன்னா ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு யாராவது blouse தைக்கிறவங்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஷேர் பண்ணுறதுனால தான் இந்த வீடியோ வந்து அடுத்தடுத்த நிலைக்கு நான் அடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவாக இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் கிராஸ் கட்டிங் தான் வந்து கட் பண்ணியிருப்பேன். அதை எப்படி வந்து கிராஸ் கட்டிங் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். சரி நேயர்களே, இதை வந்து நான் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணவும் stitching வீடியோ வேணும்னா எனக்கு stitching போடுங்க. நான் வந்து ஸ்டிச் பண்ணுற வீடியோவும் தெளிவாக காமிக்கிறேன்.